Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய லைவ் செஷன். ஸோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நண்பர்கள் நடிப்பு அரக்க திவாகருடைய வீடியோஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. சார் உங்கள் சேனலில் நீங்கள் அவர் அஸ்ட்ராலஜி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம ரிமெம்பர் பண்ணணும். நடிப்பு அரக்கன் திவாகருக்கு அஸ்ட்ராலஜி நம்ம 2024 கவனித்தோம். ஸோ அவருடைய ஜாதகம் அப்படின்றது கும்ப லக்னம் அப்படின்றது வரும், தனுசு ராசி. கும்ப லக்னம் அப்படின்றது சதய நட்சத்திரத்தில் அவர் லக்னாதிபதி அமர்ந்திருக்கும். ஸோ நம்ம அதை பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு சொல்லிட்டேன், டாப் மோஸ்ட்டு மீடியாஸ் ஃபோக்கஸ் நல்லா கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா சிலவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சினிமாவை இது பண்ணிகிட்டு இருப்பாங்க, எஃபோர்ட் பயங்கர எஃபோர்ட் போட்டுட்ருப்பாங்க, நான் எப்படியாவது சினிமாவில் பெரிய ஆள் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி. ஜஸ்ட் லைக் அப்படின்னு வரக்கூடிய நபர்கள் அந்த பவர் ஆஃப் மேக்னெட்டிக் அப்படின்ற ஒரு தாட்ஸ் வந்து நடிப்பு அரக்கனுக்கு அதிகம். நம்ம அதை தான் சொன்னோம். அது ஆக்சுவலாக அது நம்ம அவர் எது லூஸ்தனமாவோ அல்லது ஏதோ என்டர்டைன்மெண்ட்டாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காரு. பட் மீடியாவில் கழுவி கழுவி ஊற்றுனாலும் தனித்துவமான ஒரு விஷயங்களை அவர் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர்களை வந்து மாற்ற முடியாது. இயல்பாக கும்ப லக்னம் சதய நட்சத்திரம் அப்படின்ற லக்னம் சாரங்கள் வாங்குறது அப்படின்றது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரொம்ப மீடியா ஸ்கோப்பில் பர்சனாலிட்டி அதிகமாகும். பட் அவர் ஜாதகம் நம்ம பார்க்கும்போது அதுதான் சொல்லியிருந்தோம், உங்களுக்கு இவ்வளோ டேலண்டடான விஷயங்கள் வந்து நீங்கள் ஈஸிலி அப்சர்வ் பண்ணுவீங்க, I think பெரிய ரீச் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் ஃபாரின் கான்ட்ரிபியூஷன்லாம் போயிட்டு வந்திருந்தார். வெளிநாடுகள் சார்ந்ததில் ஒரு ஸ்பான்சர்ஷிப் மாதிரி அவர் கிடச்சது. அதற்கு பிறகு வந்து பிக் பாஸ்குள்ளேயும் போயிட்டு வந்துட்டார். பிக் பாஸ்குள்ளேயும் போய், ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து மீடியா துறையில் இருந்தாலும் ஒரு குறுகிய காலகட்டம் 2023 தான் அவருடைய பாப்புலாரிட்டி கொஞ்சம் இந்த இன்ஸ்டாகிராம் மூலியமாக வெளியே வந்துட்டு இருந்தது. இப்போ நமக்கு நியர்பையில் தான் இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு தடவை அவருக்கு எப்படி தான் அதாவது அனலைஸ் பண்ணி பார்க்கணும் ஆசையாக இருந்தது. ஸோ அஸ்ட்ராலஜி அவருக்கு நம்ம பார்க்கும் பொழுது இயல்பாக கும்ப லக்னம் தனுசு ராசி அப்படின்றது ஏற்பட்டிருந்தது. ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ பெரிய பெரிய நடிகருக்கெல்லாம் யாராவது ஒருத்தவங்க ஸ்கோப் கொடுக்கணும், யாராவது கை தூக்கி விடணும். இப்போ நடிகர் விஜய் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்பா கஷ்டப்பட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணி ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய படங்கள் அவர் தான் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசருடைய பையன் சினிமாக்குள்ளே வர்றதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா பெரிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கவே முடியாது. என்ன பெரிய விஷயம் இருக்குது? ப்ரொடியூசர் பையன் வந்து தனக்கு பிறகு தனக்காடைய செல்வாக்கை வைத்து அவங்க எப்படி வேணாலும் பெரிய ஆளை கொண்டு வரலாம். திறமை அப்படின்னா இருக்குது. நடிகர் விஜய்க்கு நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய திறன் இருக்குது. ஸோ நம்ம அதை குறைச்சிக்க முடியாது. பட் நடிப்பு அப்படின்றத பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே சாயலில் இருக்கும். அதுவும் தெலுங்கு படங்களை அதிகமாக காப்பி அடிப்பார். ஏன்னா அவருக்கு தனித்துவமாக செய்ய தெரியாது. தனித்துவமாக செய்கிறவங்க வந்து எப்பயுமே காப்பி படங்களை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஒரு படத்தில் வந்து ஒரு படங்களை காப்பி அடித்தாங்கன்னா அந்த ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரோ அந்த ஹீரோவை விட கொஞ்சம் பெட்டராக பண்ணணுன்ற ஒரு மென்டாலிட்டி ஈஸியாக வந்துடும். ஏற்கனவே ஒருத்தர் கண்டுபிடிச்ச விஷயத்த புதுசாக கண்டுபிடிக்க என்ன வேண்டி கிடக்கு அந்த மாதிரி. ஸோ இப்போ நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும், சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் அப்பா அவரை கை கொடுத்துருக்காரு. ஆனால் நடிப்பரக்கன் திவாகரை பொறுத்த வரைக்கும் லக்னம் கும்ப லக்னம் அப்படின்ற போது எக்ஸ்ட்ரானரி ஒரு ஆற்றலை அவர் வழங்கியிருப்பார். ஸோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம் மைத்திலி. ஸோ நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த வீடியோ அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. என்ன சார் உங்கள் பேர்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு அஸ்ட்ராலஜி அஸ்ட்ரோ ஜிகே அப்படின்னு. ஆமாம், கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஒரு thank பண்ணணும். ஏன்னா நம்ம உயர்த்தி பேசலை, தாழ்த்தி பேசலை, இந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி என்ன, உங்களுடைய ஆற்றல் என்ன, உங்களுக்கு எப்படி இந்த ஸ்கோப்ஃபுல்லான மீடியா உலகம் உங்களை எப்படி விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி உங்களை ஸ்கோப் விஷுவல் பண்ணுவாங்க பாருங்கள் அப்படின்ட்டு இருந்தேன். அதே மாதிரி அவர் கடந்த ஒரு வருஷமாகவே ஃபீல்டில் அவ்வளோ பெரியதாக இருந்தது. சிலவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க அவர் கேஸ்ட் ஓரியன்டாக ஒரு மாதிரி நெகட்டிவான, அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட மனிதனுடைய சுய வாழ்க்கைக்குள்ளே நம்ம போய் விமர்சனம் பண்ணுறது அப்படின்றது நம்மளுடைய தவறான விஷயம். அவருடைய பர்சனல் ஆட்டிடியூட் இருக்கும். பர்சனல் ஆட்டிடியூடில் அவர்கிட்ட இருக்க நிறையா குறைகள் இருக்கலாம். மனிதனுக்கு இந்த உலகத்தில் குறையில்லாத மனிதன் எவனுமே சொல்ல முடியாது. இப்போ நம்ம பார்த்தோன்னா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இப்போ ஒரு ஃபைல்ஸ் ஒன்று வந்துட்டுருக்கு, எவின்ஸ்டன் ஃபைல் அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்கு. பெரிய பெரிய மனிதர்கள்லாம் எப்படி பாலியல் ரீதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் வந்து அதை தான் சொல்கிறேன், இது வந்து தனிப்பட்ட விருப்பமா அப்படின்னா அது குற்றச்செயல். ஒரு குற்றச்செயலுக்குள்ளே செய்யக்கூடிய தலைவர்களே இன்றைக்கி சமூகத்தில் அவ்வளோ தூரம் இருந்துகிட்ருக்காங்க. நடிப்பு அரக்கன் இவரை பொறுத்த வரைக்கும் இவரோட பேக்ரவுண்டு என்ன, அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதையுமே உண்மையாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரா ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக தான் இருக்கும் இல்லையா, வேறு எதுவும் கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி காலங்களில் நம்ம சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்குது, நம்மளுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, நம்ம லைஃப்பில் என்ன செய்யலாம் அப்படின்றதான் நம்ம பண்ண முடியும். வணக்கம் செந்தில்குமார், இனிய மாலை வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் ganeshkannan Thangaraj.
இயல்பாக இந்த இன்றைக்கி ஒரு சென்செக்ஸ் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக 2026 ஜனவரி மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட 6000லேருந்து 9000 பீப்புள்ஸ் பெண்கள் காணாமல் போயிருக்காங்கன்னு சொல்லி டெல்லியில், நியூ டெல்லியில். அப்போ அந்த அரசாங்கம் என்ன அரசாங்கம் இருக்குது, அங்கே அந்த பெண்களுக்கான பாதுகாப்பு என்னவா இருக்குது, அந்த பெண்கள் என்னவானாங்க அப்படின்றது கூட ஒன்றுமே தெரியலை. ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம் இப்போ ஓடிட்டுருக்கு. ஒரு பக்கம் அந்த ஃபைல்ஸில் அவ்வளோ லேடிஸ் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு ஒரு ப்ராஸ்டியூஷன் மாதிரி ஒன்று பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6000லேருந்து 9000 பெண்கள் வந்து காணாமல் போயிருக்காங்க. ஸோ இந்திய அரசாங்கத்திற்கு, இந்தியாவிற்கு ஒரு தலைகுனிவான ஒரு விஷயம். என்ன கவர்மெண்ட் என்ன ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தால் கூட எவ்வளவோ எதிர்ப்பாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம வரவேற்கக்கூடியது ஒரு பெண்ணுக்கு எது நடந்தாலும். ஆனால் இந்தியா தவிர மற்ற மாநிலங்களில் நடக்கக்கூடிய எந்த குற்றச்செயலுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க யாருமே வாயும் திறக்க மாட்டேன்றாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க. 6000லேருந்து 8000 பீப்புள்ஸ்க்கு மேலே அந்த குழந்தைங்க வந்து பெண்கள் காணாமல் போயிருக்காங்க. இதுக்கு ஒரு தெரியல என்ன சொல்ல போகிறாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை. ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஜஸ்டிஸ் வேணும். நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்கக்கூடாது. தொடர்ந்து வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்த்து வீழ்ந்து போகக்கூடிய ஜனநாயகமாயிரும். ஸோ தயவு செய்து நீதிமன்றங்கள் இதுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். கன்னிராசி உத்திர நட்சத்திரம் எப்படி இருக்கும் ப்ரோ? சூப்பராக இருக்கும். உத்திரம் ஊருக்கு உழைக்கக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. உத்திரம் வந்து சொசைட்டி பீப்புள்ஸ், மக்களுக்காக வாழக்கூடிய மனிதர்கள், தன்னுடைய வாழ்வியலை ரொம்ப தியாகத்தன்மையோடு செயல்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. புதனும் சூரியனும் ஆற்றலாக இணையும் பொழுது இயல்பாகவே அவர்களை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேஷன் ஃபீல்டு, மக்களுக்கு தொடர்புடைய தொழில்கள் தான் அவர்களுக்கு மைண்டில் போயிட்டே இருக்கும். ஸோ மக்களோட வாழக்கூடிய நபர்கள், அது ஏற்றம் இருந்தாலும் தாழ்வு ஏற்பட்டாலும் மக்களோடைய வாழக்கூடிய மனிதர்கள் அப்படின்றதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு நபர்கள் யார் அப்படின்னா உத்தர நட்சத்திரம். உங்கள் லக்னங்கள் மாத்திரம் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் லக்னங்கள் தெரிஞ்சுக்கங்க, அதுதான் முக்கியமான விஷயம். உத்திராடம் மூணாம் எப்படி இருக்கும்? உத்திராடம் அப்படின்றது மகர உத்திராடம் இருக்குது, தனுசு உத்திராடம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன உத்திராடம்ன்றது தெரிஞ்சாதான் நம்ம அது பதில் சொல்ல முடியும். ஏன் இந்த பிரதிபலிப்பை ஏற்படுத்துது இப்போ உத்தர நட்சத்திரத்திற்கு ஏன் அப்படின்னா, அது காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம் 6ஆம் இடத்துல போய் உட்காருது. சர்வீஸ் அப்படின்ற இடம் 6ஆம் இடம் அப்படின்றதுல 5ன்றது மக்கள், நம்மளுடைய ஆழ்மனம், நம்மளுடைய காதல், நம்மளுடைய அழகியல் விஷயங்களை சொல்லக்கூடியது. 6ஆம் இடம்ன்றது சர்வீஸ் இடத்துல போய் அது உட்கார நட்சத்திரமாக உட்காரும் பொழுது இயல்பாக அவர்கள் வந்து உழைக்கணும், நம்ம மக்களுக்கான சில செயல்பாடுகளை செய்யணும், தன்னுடைய சொந்தத்துக்காக செயல்படணும் அப்படின்ற ஒரு பயங்கர ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும்.
நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறதெல்லாம் வந்து அதான் சொல்கிறேன்ல, கம்யூனிகேஷன் வந்து பொதுநல வழக்கு போடுறது கூட இப்போ நான் ஒரு பொதுநல வழக்கு போடலான்ட்டு இருக்கேன். மேக்ஸிமம் வந்து இப்போ சம்மர் ஹாலிடேஸ்க்கு முன்னாடி ஒரு ரெட் ஃபைல் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு. என்னென்னா அந்த சினிமாவில் பயன்படுத்தக்கூடிய இதாக இருக்கட்டும், நம்ம அரசியல் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், கோர்ட்டு சம்மந்தமான நடவடிக்கையாக இருக்கட்டும், காவல்துறை சம்மந்தமான நடவடிக்கையாக இருக்கட்டும், காவல்துறை போக டாக்டர்ஸு, நர்ஸு இந்த தொழிலில் இருக்கவங்களெல்லாம் இழிவுபடுத்துகிற மாதிரி சினிமாவில் காட்சி அமைப்பு வைக்கிறதுன்றது அவர்கள் மீது ஒரு ஒரு கேவலமான ஒரு மனநிலையை உருவாக்குது. ஸோ கண்டிப்பான முறையில் அதெல்லாம் சென்சார் போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை கொஞ்சம் சரி ஃபாலோ பண்ணணும். ரிஷப லக்னம், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, சூப்பரான விஷயம் சார். நல்ல கம்யூனிகேஷன் ஃபீல்டு ஜாஸ்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சார். அம்மா மேலே ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய ஆட்டிடியூட்ஸ் கொடுக்கும். ரொம்ப உழைக்கக்கூடிய சென்ஸ் அதிகம். நல்ல க்ரியேட்டிவிட்டி திங்க். 9ஆம் இடம் சந்திரன்றது ரொம்ப க்ரியேட்டிவிட்டியான மென்டாலிட்டி இருக்கும். வாழ்த்துக்கள். மோகனூர் வணக்கம் சார். பேர் சொல்லுங்கள், உங்களுடைய லக்னங்களை தமிழில் டைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். பொதுநல வழக்கு அப்படின்றதே இந்த சமூகம் ரெடியாக இருக்காங்க, மக்கள் நிறையா இருக்காங்க வழக்கு போடுறதுக்கு. அதுக்கான தீர்வு சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நாளைக்கு நீங்கள் கடவுள் கொள்கையை தூக்கிட்டு ஒரு வழக்கு கொண்டு போங்க, உடனே தீர்ப்பு கிடைக்கும். ஏன்னா இங்கே கடவுளுக்கு தான் வேகமான நீதி. கடவுள் சம்பந்தமான வழக்குகளாக இருந்தால் உடனடியாக நீதிமன்றம் தலையிட்டு வேகமாக முடிவெடுக்குது. ஆனால் மனிதருக்கு ஏதாவது ஒன்று விஷயங்கள்னால் வாய்தாக்கு மேலே வாய்தாவாக போய் போய் அப்படியே தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பழகிட்டோம். நம்ம ஏன்னு திரும்பி கேட்கறதுக்கான மனிதர்களாக நம்மளுடைய அடையாளம் இல்லை. குமார் சார் வணக்கம். Thank you sir, thank you. Shankar வணக்கம். விருச்சிக லக்னம் வாழ்த்துக்கள். ரிஷபராசி மிருகசீரிடம் வாழ்த்துக்கள். நல்லாயிருக்கும் சார். இந்த 1 இயர் மாத்திரம் கொஞ்சம் காமாக இருங்க. லைஃப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அதுக்கப்புறம் சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். விருச்சிக லக்னத்திற்கு இப்போ 5ல் சனி, 8ல் குரு இருக்குதுன்றது ஒரு வித பாதிப்பாக இருக்கும். ரொம்ப என்ன கன்ஃபியூசன்ஸ், என்ன எடுக்கணும், டெசிஷன் எடுக்க முடியாத அளவுக்கு கன்ஃபியூஷன் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் வரக்கூடிய மே மாதம் நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். பால அருணா, கன்னி லக்னம், குழந்தை பாக்கியம் சொல்லுங்கள் ப்ளீஸ். கன்னி லக்னம் உங்களுடைய 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை பாருங்கள். பெண் ஜாதகமாக இருந்தால் 5 9, ஆண் ஜாதகமாக இருந்தால் 3 5 ஜாதகத்தை கவனிங்க, கரெக்டாக இருக்கும். Okay sir, super sir, thank you sir. Yes sir, so many confusions, no worried. குழப்பங்கள் நம்ம ஏன் கொடுக்குது அப்படின்றதை நாம் தெரிந்து கொண்டு செயல்பட்டு நம்ம அக்ரி பண்ணிட்டாலே போதும், ஏற்றுக்கொண்டுட்டாலே குழப்பம் போயிடும்.
பணம் கிடைக்கல, இதில் அஸ்ட்ராலஜிலலாம் கேட்பாங்க, எனக்கு கோடீஸ்வரர் யோகம் இருக்கா, எனக்கு அது கிடைக்குமா இது கிடைக்குமா. நம்ம எஃபோர்ட் எதில் இருக்கோ அது நமக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. பிரபஞ்சம் வந்து நம்ம அதை தான் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த பிரபஞ்சம் கொடுக்குறதுன்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக நம்ம அப்படியே கன்ஃபியூஸ்லேயே உட்காந்துருக்கோம். கன்னி ராசி கன்னி லக்னம் உத்திர நட்சத்திரம் super. When I get married சொன்னாங்க. வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நல்ல இதுதான் வரும். கன்னி லக்னம் கன்னி ராசி வரக்கூடிய ஆண்டு இப்பயே உங்களுக்கு மேரேஜுக்கான ஸ்கோப் இருக்குது. ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, நல்ல லைஃபாக தான் வருவாங்க. உங்கள் சுயஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் மற்றும் சனி கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். சனி குரு வலுவாக இருந்தால் கண்டிப்பான லைஃப் சூப்பராக இருக்கும். சார் சனி திசை going on, I am afraid. விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி திசை அப்படின்றது உங்களுக்கு என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். 3 4 கூடையவன் தான். இடமாற்றங்கள் சம்மந்தமான குழப்பங்களும் உங்களுடைய செயல்கள் சம்பந்தமான விஷயங்களில் இன்ட்ரப்ஷனும் அதிகமாக ஏற்படும். அது தற்காலிகமானது. நம்ம எனக்கு இப்போ தற்காலிகமாக இருக்குன்னா அதை அக்ரி பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. நல்லா பிரிஸ்காக இருங்க, எப்பயுமே சோகமாக இருக்காதீங்க. இனி வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டும் வந்து பிரிஸ்காக இருந்தால் தான் உங்கள் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ பார்த்தாலும் சோகமாக இருந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா ஷேவ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருங்க. சஞ்சய் வணக்கம். தர்மபுரி லவ் மேரேஜ் ஆகுமா? வாழ்த்துக்கள். லவ் பண்ணீங்கன்னா லவ் மேரேஜ் ஆக போகுது. சஞ்சய் உங்கள் லக்னத்திற்கு 5ஆம் இடம் பாருங்கள், 7ஆம் இடம் பாருங்கள். அந்த 2 கிரகம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியும். சனி வக்ரம் அதான் பார்த்தீங்களா, 8ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருக்குன்னா அது இன்னும் ஒவ்வொரு டெப்த்தான ஒரு ஃபீலில் இருக்கும். உயரமான இடங்களுக்குள்ளேருந்து நமக்கு எதுவும் ஆபத்து வருதோ, நமக்கு எதுவும் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி வீணான கற்பனைக்குள்ளே இருக்கிறது அந்த சனி வக்ரமாக இருக்கிறது லக்னத்தில். ஸோ கேட்ட நட்சத்திரன்ற போது 8, 11 கூடிய நட்சத்திர சாரம். ஸோ ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. நான் நல்லது செய்கிறேன், எனக்கு நல்லது மாத்திரம்தான் செய்ய முடியும், எனக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சாலும் பரவாயில்ல, நான் தோல்வி கிடைச்சாலும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தோடு செயல்படுங்க. சனி வக்ரமாக இருந்தால் என்ன, என்னவாக இருந்தால் என்ன, நல்லதான் செய்யும். ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கேள்வி கேட்குறவங்க உங்கள் பேர் உங்கள் லக்னம் சொல்லுங்கள், கிரகத்தை சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்ல ஈஸியாக இருக்கும். சனி குரு 8ல் குரு வந்து சுக்கிரன் இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா வேகமாக போட்டிங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. வணக்கம் ராகுல். கும்பலக்னம் அஸ்வினி மேசராசி திருமணம் யோகம் எப்போது? உங்கள் சுய ஜாதகத்தில் 7ஆம் இடத்தை கவனிங்க. இப்போ தற்சமயம் கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படின்றதுல டிலே இருக்கும். 7ஆம் இடம் கேது இருக்குதுன்றது ப்ராப்ளமேட்டிக்ஸான விஷயம். ஒரு 4-5 மாதங்கள் பொறுமையாக இருங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
Agree, thank you sir, thank you. Sukumar வணக்கம். Lost my job, when I get a job? உங்கள் லக்னங்கள் தெரியணும் சுகுமார். உங்கள் லக்னம் என்னன்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதை பற்றின விவரங்களை பதிவு பண்ண முடியும். நன்றி ராகுல், நன்றி. நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய லக்னங்களுடைய இயல்புத்தன்மைகளை நான் வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். போய் வீடியோ கேலரியில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய ராசியோட இயல்பு நிலைகளும் நான் கொடுத்துருக்கேன். அதையும் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு நிறைய கஷ்டகாலம் சார். கடந்த ஒரு 2 வருஷமாக வந்து பணம் அதிக அளவில் இழந்திருப்பீங்க. தொழில் கூட்டாளி மூலமான ஏமாற்றங்களை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இப்போ 11ல் இருக்குது. ஸோ கொஞ்சம் நிதானமாக இருங்க. வர ஏப்ரல் மேல வந்து நல்ல சேஞ்சஸ் இருக்கும். ரிஷப லக்னத்திற்கு தொழில் ரீதியாக நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ ரெடியாக இருங்க. வாழ்த்துக்கள். பிரபாகரன் வணக்கம். தசாபுத்தி எப்படி இருக்கும்? பூசம் கடகராசி மிதுன லக்னம் நல்லாயிருக்கும். சுக்கிர தசை ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் என்ன நட்சத்திரம் அமர்ந்திருக்குன்னு பாருங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். வணக்கம் லோகநாதன் சார், இனிய மாலை வணக்கம். தயவுசெய்து கேள்வி கேட்குறவங்க லக்னங்களை முன்னாடி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேளுங்க. நான் பதில் சொல்ல ஈஸியாக இருக்கும். ஏன்னா தலையில் ஏறும்போது அந்த உங்கள் லக்னங்களை தெரியும் போதே சொல்லிடுவேன். கன்னி லக்னம் உத்தர நட்சத்திரம். When I get a marriage sir? நான் திரும்ப சொல்கிறேன், கல்யாணம்ன்றது எப்போனாலும் எப்படினாலும் முடிவு பண்ணக்கூடியது. உங்கள் சுயஜாதகத்தில் சனியும் குருவும் நல்ல நிலையில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கண்டிப்பான முறையில் சிறப்பான ஒரு வாழ்வியலை வந்து இந்த வருஷமே உருவாக்கி கொடுத்துரும். Thanks sir. Okay, thanks Loganathan. இனிய மாலை வணக்கம். வணக்கம் லோகநாதன் சார், ஹாப்பி வணக்கம். இது உங்கள் ganeshkannan Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய லைவ் செஷன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மறக்காமல் வீடியோஸ் அப்டேட்டட்லாம் பாருங்கள். நான் கொடுத்துட்ருக்க வீடியோஸ் அப்டேட்டடு உங்கள் லக்னங்கள் பற்றி கொடுத்துருக்கேன், உங்களுடைய நட்சத்திரங்கள் பற்றின வீடியோஸ் அப்டேட் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எது இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் அனைவருக்கும், வாழ்த்துக்கள். இனிய மாலை வணக்கம். உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ அதே மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு புக் பண்ண ஸோ கொஞ்சம் கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது, அப்டேஷன் கொடுக்கணும். ஓகே.